அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த காணொளி, கேது திசையும் ஏழரை சனியும் சந்திச்சா எப்படி இருக்கும்? கேது திசையும் ஏழரை சனியும். பொதுவாகவே ஏழரை சனி அப்படின்னா நம்ம எல்லாமே கொஞ்சம் பயந்துக்கிறோம் தான். ஏழரை சனி நடக்கும்போது அது எந்த ராசியாக இருந்தாலும் முதல் ரெண்டரை வருஷம், அப்புறம் ரெண்டரை வருஷம், அதுக்கப்புறம் ரெண்டரை வருஷம், அதாவது விரயச்சனி, ஜென்மசனி, பாதச்சனி அப்படின்னு. இந்த விரயச்சனி ரெண்டரை வருஷம் நடக்கும்போது பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு இழப்பீடு, ஏதாவது பொருளாதார விஷயங்களில் கொஞ்சம் மாட்டிக்கிறது, கொடுக்கல் வாங்கலில் நிலம் சம்மந்தப்பட்ட, வீடு சம்மந்தப்பட்ட, அல்லது ஏதாவது ஒரு பொருளை வாங்கிறதுக்கு அட்வான்ஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது மறுக்க முடியாது. பொருளாதாரத்தில் அந்த விரயச்சனியில் கொஞ்சம் விரைய ஏற்பட தான் செய்யுது. ஜென்மசனியில் அந்த ஜாதகனுடைய உடல்நலத்தை கொஞ்சம் பாதிக்குது. உடல்நலம், மனநலம் ரெண்டுமே கொஞ்சம் பாதிக்க தான் செய்யுது. பாத சனியில் அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இல்லை. சில லக்னங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத சனியில் நன்மையே செஞ்சுட்டு போயிடுது. அதனால தான் சனி பகவான் வந்து நீதிமான் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மனுஷனை பக்குவப்படுத்தி நல்லது செஞ்சுட்டு போயிடுறாரு சனி பகவான். உலகம்னா என்ன, உறவுன்னா என்ன, நண்பர்கள்னா என்ன, குடும்பம்னா என்ன அப்படின்னு ஒருத்தருக்கு வந்து அது வரையிலும் தெரியாமல் இருந்தால் கூட அந்த ஏழரை சனி முடிச்சுட்டு போன பிறகு நல்லாவே தெரிஞ்சுக்கிறார். உலகத்தை பற்றி, வாழ்க்கையை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிறார். அவருடைய மனசு நல்லா பக்குவம் அடைஞ்சிருது அப்படின்னு தான் சொல்லணும். கேது திசை அப்படிங்கிறது நிழல் கிரகங்களை திசை ரெண்டுமே கொஞ்சம் வித்தியாசமானது தான். சரியாக ப்ரெடிக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமானது தான். பொதுவாகவே நிழல் கிரகங்கள் ராகு கேது மூணு ஆறு பதினொன்று இந்த ஸ்தானங்களில் இருக்கும்போது தன்னுடைய தசாபுத்திகளில் நல்ல பலன்களையே தருகிறது. அதுவும் மூணு ஆறு பதினொன்றில் நிற்கும்போது அந்த கிரகங்கள் நின்ற வீட்டின் அதிபதி ஆட்சியோ உச்சமோ வக்கரமோ அடைஞ்சாருன்னா நல்ல பலன்களை நல்லா தருது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த கேது திசையும் ஏழரை சனியும் ஒரே டைமில் சந்திக்குது, என்ன பலன்கள் இருக்கும்? பொதுவாகவே ஏழரை சனி அல்லது அஷ்டம சனியோடு சனி திசையோ ராகு திசையோ கேது திசையோ நடந்தது அப்படின்னா அதனுடைய பாதிப்புகள் கொஞ்சம் ரொம்ப கடுமையாக இருக்குது. அதாவது தாங்க முடியாத சில துயரங்கள் எல்லாமே வந்து சேருது அப்படின்னு நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். இங்கே ஒரு உதாரண ஜாதகம் தான் கொடுத்துருக்குறேங்க. இந்த ஜாதகருடைய பிறந்த நாள், பிறந்த தேதி பதினாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பிறந்ததும் சனிக்கிழமை. பாருங்கள், அன்னைக்கு ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும். பிறந்த நேரம் மூணு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் விடியற்காலையில் ஏஎம். பிறந்த இடம் தருமபுரி. அன்னைக்கு வந்து நட்சத்திரம் உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம். அன்னைக்கு வந்து திதி சஷ்டி திதி, யோகம் சோபனம், கரணம் வணிசை, திதி சூன்ய ராசிகள் மேசமும் சிம்மமும். அதனால் யோகாதிபதியாக சூரியன் வரார், அவயோகியா சனி பகவான் வரார். சனி பாருங்கள் அவயோகியா வரார். ஏன்னா நம்ம பார்க்க போகிறது ஏழரை சனி சந்திப்பு, அதனால் சொல்கிறேன். ரைட். இந்த அமைப்பில் அவருக்கு வரக்கூடிய லக்னம் ரிஷப லக்னம், ராசி மீன ராசி, உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம். பாருங்கள், லக்னத்திலேயே சுக்கிரன் ஆட்சி, ரெண்டாம் இடத்துல சூரியனும் குருவும், மூணில் புதன் கேது, ஒன்பதில் சனி, பத்தில் ராகு, ஒன்பதில் ராகு, பதினொன்றில் சந்திரன், பன்னிரெண்டில் செவ்வாய் மாந்தி. இந்த அமைப்பில் பிறந்திருக்கார். இது அம்சம்.
கன்னியில் லக்னமாக அமையுது. கன்னியிலேயே சந்திரனும் சுக்கிரனும், துலாத்தில் புதன், விருச்சகத்தில் கேது, தனுசில் சனியும் மாந்தியும், ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் செவ்வாய் குரு, இப்படி இருக்கிற அமைப்பில் பிறந்திருக்கிறார். இதில் வந்து சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். சூரியனுக்கு எட்டில் வக்கரம். புதனும் குருவும் புதனும் குருவும் ரெண்டு பேருமே அஸ்தங்கம் அடைஞ்சிட்டாங்க. இவர் பிறக்கும்போது சனி தசை பாருங்கள், சனி தசை இருப்பு பன்னிரெண்டு வருஷம் ஆறு மாதம் எட்டு நாள் இருக்க பிறந்திருக்கிறார். இன்றைக்கி வயசு அவருக்கு வந்து முப்பத்தி நாலு வயசு பதினோரு மாதம். நீங்கள் இப்போ நான் ஜாதகம் பார்க்கும்போது இப்போ பார்க்க வந்தாங்க, அப்போ முப்பத்தி நாலு வயசு பதினோரு மாதம். ரிஷப லக்னம், லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சியே இருக்கிறார், அது ஒரு சிறப்பு. ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். அவர் யார் அப்படின்னா எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதியாக இருந்து ரெண்டில் இருக்கிறார், நாலாம் அதிபதியோடு சேர்ந்து. குரு நிற்கிற சாரம் பாருங்க, புனர்பூசம் மூணாம் இடத்துல நிற்கிறார். புனர்பூசம் மூணில் குருவுடைய சாரத்திலே நிற்கிறார். அதாவது எட்டுனுடைய ஸ்ட்ராங்காக எட்டு எட்டாம் அதிபதி ரெண்டில், அந்த எட்டாம் அதிபதி குருவுடைய சாரத்திலே நிற்கிறார். மூணாம் இடத்துல புதன், கேது மூணில். பொதுவாகவே மூணில் தனியாக கேது இருக்குது அப்படின்னா வாழ்க்கை துணை அமையிறதையே தடை பண்ணுறதை நம்ம பார்த்துருக்குறோம். இங்கே மூணாம் இடம் அப்படிங்கிறது அந்த முயற்சி ஸ்தானம். இது ரெண்டுமே அழிகிரகங்கள், புதன் கேது ரெண்டுமே. அதனால் இவர் இல்வாழ்க்கையில் கொஞ்சம் முரண்பட்ட மாதிரி தான் நடந்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. முயற்சி ஸ்தானம், விர்ஜிய ஸ்தானம், அதாவது அவ்வளோ ஈடுபாடு இல்லை இல்வாழ்க்கையில் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது எட்டாம் இடத்துல என்னதான் அந்த ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் எட்டாம் இடத்துல வக்கரமான சனி, வக்கரச்சனி எட்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் தோஷத்தை தான் காட்டுது. ஆயுள் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த எட்டாம் இடத்தை அந்த சனியை சூரியன் குரு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அதனால் எட்டாம் இடம் இங்கே வந்து வழுக்குது, கடுமையாக வழுத்துருக்கு.
சனி வக்கரம் இல்லாமல் குரு பார்வையில் இருந்தால் கூட பரவாயில்ல, இங்கே வக்கரம் அடைஞ்சி குரு பார்வையில் இருக்கிறதுனால சனி தசை சனி புத்தியில் அவருக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவான பிரச்சனைகள் தான் தலை தூக்கும். ஏழுக்கும் பன்னிரெண்டுக்குமான செவ்வாய் மாந்தியோட சேர்ந்து பன்னிரெண்டுலேயே இருக்கிறார். அதாவது கலஸ்தர ஸ்தானாதிபதி கலஸ்தர ஸ்தானாதிபதி மாந்தியோட சேர்ந்து பன்னிரெண்டுலேயே ஆட்சியாக இருக்கிறார். மூன்றாம் இந்த லக்னத்துக்கு மாரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சந்திரன், மூன்றாம் அதிபதி. அவர் வந்து குரு பார்வையில் இல்லை, அவர் வந்து பதினொன்றில் லாபஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டு இருக்கார். வேறு எந்த கிரகமும் அந்த பார்க்கல. ஆனால் சூரிய சந்திரர்கள் கேந்திரத்தில் இருக்கிறாங்க, அது ஒரு ப்ளஸ். சூரிய சந்திரர்கள் கேந்திரங்களில் நிற்கிறாங்க. அந்த சந்திரன் நிற்கிறத பாருங்கள், உத்திரட்டாதி ரெண்டு, உத்திரட்டாதி ரெண்டில் நிற்கிறார். இப்படி இருக்க பிறந்திருக்காரு. பன்னிரெண்டு வயசு வரையிலும் சனி தசை. இந்த லக்கணத்துக்கு சனி வக்கரமடைஞ்சி எட்டில் இருக்கிறதுனால ஒரு இளமைக்கால அந்த பன்னிரெண்டு வயசு வரலுமே படிப்பை தொடர்ந்தார். படிப்பு அப்படியே போச்சு. ஆனால் ஒரு பெரிய ஒரு திருப்தியான படிப்பெல்லாம் இல்லை, சுமாராக அப்படியே படிச்சுட்டு இருந்தார். அவ்வளோதான். பள்ளிக்கூடம் போனார், வந்தார் அப்படிங்கிற அமைப்பு தான். அதுக்கப்புறம் வந்து புதன் திசை. அந்த புதன் நிற்கிறத பாருங்கள், பூசம் மூணில் புதன் நிற்கிறது, பூசம் மூணு. சனியினுடைய சாரத்திலே நிற்கிறார். அந்த சனி எட்டில் தான் இருக்கிறார். புதன் நிற்கிறது பாருங்கள், புதன் மூணில் நிற்கிறார். ரெண்டுக்கும் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி புதன், ரெண்டுக்கும் அஞ்சுக்குமான புதன் மூணில் கேதுவோடு நிற்கிறார். அந்த புதன் நிற்கிற சாரம் வந்து சனியினுடைய சாரம். அதனால் சாரம் கொடுத்தவர் தனக்கு ஆறில். அப்போ இந்த அமைப்பு ஆறு எட்டுன்னு வருது. சாரம் கொடுத்தவரோடு புதனுக்கு ஆறு எட்டுன்னு வருது. அதனால் அந்த புதன் தசையும் இருபத்தி ஒன்பது வயசு வரையிலும் சும்மா படித்தார் அப்படின்னு தான் சொல்லணுமோ ஒழிய இடையில கொஞ்சம் தடையும் ஏற்பட்டது. ஏற்பட்டு படித்தார், படிப்பு முடித்தார், ஒரு டிகிரி பண்ணுறார். அதனால் பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியல படிப்பில். உடனே ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறார். ரெண்டாயிரத்தி இருபதில் இருபத்தொம்பது வயசு ஆறு மாதம் ஆகுது. கடைசியில் அந்த புதன் திசையிலேயே படிப்பு முடிச்சுட்டு புதன் திசையிலேயே ஒரு வேலைக்கு போகிறார்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக ஒரு ரெண்டு மூணு வருஷம் அனுபவம் ஆன பிறகு கொஞ்சம் வெளியே போகிறார். ஹைதராபாத் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் தொழில் கம்பெனிகளை வேலை செய்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபதில் கரெக்டாக அந்த புதன் திசையில் கடைசி புத்தியில் திருமணம் நடக்குது. பாருங்கள், ஒரு அதிசயத்தை பாருங்கள். அந்த புதன் தசையில் கடைசி புத்தி சனி புத்தியில் திருமணம் நடக்குது. ஆச்சரியமாக இருக்குது. யோகாதிபதி அப்படிங்கிறனால திருமணம் செஞ்சு வச்சுட்டார். அந்த திருமணம் முடித்த கையோடு ரெண்டு பேருமே வேலை செய்கிற இடத்துக்கு போகிறாங்க. அதுக்கு அடுத்தது உடனே அதே புதன் தசையில் அதே கடைசி புத்தியிலேயே ஒரு குழந்தை ஏற்படுது, பெண் குழந்தை ஏற்படுது. அந்த பெண் குழந்தை ஏற்படுது, உடனே கேது தசையும் பிறக்குது. என்னுடைய முப்பத்தி ஆறு வயசில் ரெண்டாயிரத்தி இருபதில் கேது தசை பிறக்குது. அந்த குழந்தை பிறப்புக்காக அவங்களுடைய மனைவி இங்கே வந்துடுறாங்க. அவர் தனியாக வேலை செஞ்சிகிட்ருக்கார், குழந்தை இங்கே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதில் இப்போ பாருங்கள், அதனுடைய கேது தசையில் கேது புத்தி பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது வரை நடந்தது. கேது தசையில் கேது புத்தி பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி. இந்த கேது நிற்கிற சாரம் பாருங்கள், ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். கேது நிற்கிற சாரம் சனியினுடைய சாரம், ஏற்கனவே சொல்லிக்கிறோம். சனியினுடைய சாரம் புதன் கேது ரெண்டுமே சனியினுடைய சாரத்தில் நிற்கிறாங்க. அப்போ கேது நிற்கிறது சனியினுடைய சாரம். சனி எங்கே இருக்கிற எட்டில், கேதுவுக்கு ஆறில். அப்போ கேதுவும் சனியும் ஆறு எட்டுங்கிற அமைப்பு. அதனால் இந்த கேதுவும் சனியும் ஆறு எட்டு அப்படிங்கிற அமைப்பில் உறுதியாக இது நல்லா இருக்காது இந்த கேது திசை அப்படின்னு தெளிவாக தெரியுது. ரெண்டாவது, அந்த கேது மூணு தான் மூணில் இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு மூணாம் இடமான இந்த சந்திரனுடைய வீடு ஒரு மாரகஸ்தானம், கடுமையான கண்டங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதனால் கேது தசையில் கேது புத்திலேயே அவர் வாகன விபத்து ஒன்று ஏற்படுது, காலில் அடிபடுது, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, அந்தளவுக்கு போகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் தொடர்ந்து அப்படியே வேலை செய்கிறார். காரணம், கேதுவுக்கு வீடு கொடுத்தவர் சந்திரன் தனக்கு ஒன்பதில் இருந்தாலும் ஆட்சியோ உச்சமோ அப்படிங்கிற அமைப்பு இல்லை.
அதனால் கேது வந்து சிறப்பாக செயல்பட முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து கேது திசையில் சுக்கிர புத்தி நடக்குது பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலும். இப்போது இந்த கேதுவில் சுக்கிரனில் அந்த வேலை செய்கிற இடத்துலையே வேறொரு பெண்ணோடு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. பாருங்கள், சுக்கிரனுடைய வேலை லக்னாதிபதியாக இருந்தும் ஆறாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால சுக்கிரன் நிற்கிற சாரம் பாருங்கள். சுக்கிரன் இங்கே அம்சத்தில் நீச்சமாகி செவ்வாயினுடைய சாரத்தில் மிருகசீர்ஷம் ரெண்டில் செவ்வாயினுடைய சாரத்தில் நிற்கிறதுனால செவ்வாய் விரயஸ்தானத்தில் மாந்தியோடு இருக்கிறதுனால ஒரு பெண்ணினுடைய தொடர்பு ஏற்படுது அவருக்கு. அதில் சில பொருளாதார நஷ்டமெல்லாம் ஏற்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அதுக்கடுத்தது கேதுல சூரியன் நடக்குது. சூரியன் ஏற்கனவே சுகஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல நிற்கிறார். சூரியன் நிற்கிறதும் பார்த்தீங்கன்னா குருவனுடைய சாரத்தில் நிற்கிறார். குரு எட்டாம் அதிபதி, இந்த லக்னத்துக்கு கடுமையான பாவர். அதனால் இந்த டைமில் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அப்பாவுக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறாங்க, அப்படி ஏற்படுது. அதுக்கடுத்தது சந்திர திசை இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த சந்திர திசையில் சந்திரன் ஏற்கனவே சொன்னோம் கடுமையான இவர் மாரகர். அதே மாதிரி குருவனுடைய வீட்டில் இருக்கிறதுனால இவர் ஒரு அந்த பெண் தொடர்புன்னு சொன்னோம் இல்லையா, அவங்களோட சேர்ந்து ஒரு ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இங்கே அம்மாவுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போகுது, ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் திசை இந்த இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலும் செவ்வாய் திசை. இந்த லக்னத்துக்கு ரெண்டுக்கும் பன்னிரெண்டுக்குமான செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் திசையில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது விரயம், அந்த விரயம் ஆயிடுச்சு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது லாஸ் ஆயிடுச்சு. அது ஒரு ஒருத்தருக்கு விற்று சரியாக பணம் வந்து சேரல, முழுசும் எடுத்துக்கிட்டு யாருன்னே தெரியாமல் எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு போயிட்டாங்க. அப்படி கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க, கண்மூடித்தனமாக கொடுத்துருக்குறாங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு நிலத்தை. அதுக்கடுத்தது கேதுல ராகு பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் கேதுல ராகு நடக்குது. கேதுல ராகு சொல்லவே வேண்டியதில்லை. ஏற்கனவே கேது நிற்கிற சாரம் சனியினுடைய சாரம். இப்போது ராகு நிற்கிறதும் திருவோணம் ரெண்டில் சந்திரனுடைய சாரம். இந்த லக்னத்துக்கு கடுமையான பாதகத்தை செய்யக்கூடிய, மாரகத்தை செய்யக்கூடிய, கண்டத்தை கொடுக்கக்கூடிய ராகு. அதனால் கேது ராகுல வெளிப்படையாக தெரியுது. அதாவது இந்த குடும்பத்துக்கு இவங்களுடைய மனைவிக்கும் இவங்களுடைய அப்பா அம்மாவுக்கும் இந்த பொருளாதார நஷ்டம், இந்த பெண் தொடர்பு இப்போது இந்த கேது தசையில் ராகு புத்தியில் தான் வெளியே தெரியுது. அங்கே கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்காரு. இப்போது இந்த கேது திசை குரு புத்தியில், குரு பொருளாதார இது டோட்டலாக அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது கம்ப்ளீட்டாக அவுட், எல்லாமே சுருட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது இல்லாமல் ஆஸ்பத்திரி செலவு அது இதெல்லாம் இவருக்கு நடந்திருக்குது. இப்படியெல்லாம் பண்ணக்கூடிய இந்த குரு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் நடந்திருக்கு குருவில். அதுக்கடுத்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது குரு தச கேது தசையில் சனி புத்தி. கேது தசையில் சனி புத்தி பாருங்கள். கேது மூணாம் இடம் ஒரு மாரகஸ்தானம், சனி தனக்கு ஆறில். அதனால் சனியும் கேதுவும் ஆறு எட்டுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால இவங்க மனைவி இவரோடு விழுந்து விட்டு போயிடுறாங்க. இவங்க வீட்லேயே இல்லை. இந்த குழந்தை பிறப்புக்காக வந்தவங்க குழந்தைய பா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனை தெரிஞ்ச உடனே விட்டுட்டு போயிட்டாங்க. காரணம், அவருக்கு இப்போ நடந்துகிட்ருக்கிறது ஜென்ம சனியும் கூட, மீனராசிக்கு ஜென்ம சனியும். அதனால் இந்த கேது தசையில் ஏழரை சனியினுடைய சந்திப்பில் ஜென்ம சனியில் பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டிருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. வேறொரு பொன் தொடர்பு ஏற்பட்டிருக்குது. ஆஸ்பத்திரி செலவு இருக்கிறது. அப்பாவுக்கும் ஆஸ்பத்திரி செலவு, அம்மாவுக்கும் ஆஸ்பத்திரி செலவு. இந்த மாதிரி அமைப்பில் இந்த ஜாதகர் கொண்டு வந்து இறங்கியிருக்கார். அதனால் இந்த கேது சனி முடிகிற வரையிலுமே அவங்க திரும்பி வரமாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். அதுக்கான பரிகாரம் ஏதாவது செய்யுங்க. ஏன்னா சனி இருக்குது, சனி புத்தியாக இருக்குது, ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது, ஏதாவது பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். பரிகாரமும் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். இருந்தாலும் அந்த பெண் ரொம்ப சுறுசுறுப்பான அருமையான பெண், இவருக்கு அமைஞ்சவங்க. நல்லா வீட்லேயே ஏதாவது கடை வச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க, குழந்தைய நல்லா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இவருடைய நேரம் கேது தசையில் அந்த சனி புத்தியில் இந்த கேதும் சனியும் ஆறு எட்டுங்கிற அமைப்பு, கேது நிற்கிறது சனியினுடைய சாரம், சனி நிற்கிறது செவ்வாயினுடைய சாரம் இப்படி இருக்கிறதுனால அந்த செவ்வாயும் விரயஸ்தானம் ஏறினதுனால பொருளாதார விரயம், குடும்பத்தை விட்டு பிரிவு, ஏழரை சனியும் அப்படிங்கிறதுனால சனியுடைய பாதிப்பு கடுமையாக இருந்திருக்குது. அதனால் பொதுவாகவே இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த ஏழரை சனியும் கேது திசையோ அல்லது ராகு திசையோ கடுமையான பாதிப்புகள் தான் தருது அப்படின்னு நம்ம அனுபவத்தில் நிறையா பார்க்குறோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.